வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் நாம் எதிர்பார்த்த மாதிரியே சோழன் பண்ண தேவையில்லாத வேலையால் பெரிய அளவில் அவருக்கு பிரச்சனை வந்தாச்சு. நேற்றைய எபிசோட்ல காயத்ரி அழுதுகிட்டு இருக்கா, அவளுக்கு ஃபோன் பண்ணுங்க, என்ன ப்ரோ இப்படி பண்றீங்கன்னு வந்து கேட்டுட்டு போன அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு சோழனை பத்தி விசாரிச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. பயங்கர கோவத்தோட வர்ற அவங்க ஃப்ரெண்ட்ஸ், சோழன் கல்யாணம் ஆனது ஏமாத்தி காயத்ரி கூட பழகி இருக்கீங்க, அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோன்னு நண்டு சிண்டு மட்டும் இல்லை, அது கூட சில பொடுசு பொட்டுங்களும் வந்திருக்கு. எல்லாருமா சோழனை பயங்கரமா திட்டி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பிரச்சனை வீட்டுக்கும் தெரிஞ்சு பெரிய பிரச்சனையாயிடுது. சேரன் பயங்கரமா கோவப்பட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சுட்டு இப்படி இன்னொரு பொண்ணு கூட பேசி பிரச்சனை இழுத்துட்டு வந்திருக்கிற அப்படின்னு அவரு பயங்கரமா திட்டுறாரு தம்பிய. ஆனா சோழன் அதுலயும் தனக்கு ஆதாயம் தேடிக்க தான் முயற்சி பண்றாரு. அப்பவும் அந்த பொண்ணு காயத்ரிய பத்தியோ அவங்க ஃப்ரெண்ட்ஸை பத்தி அவரு நினைக்கிறதுக்கு ரெடியா இல்ல. அண்ணே நீ என்னண்ணே எனக்கு நடந்தது நிஜ கல்யாணங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்கத அவங்களுக்கே திருப்பி அடிக்கிறாரு. ஃபேக்குனே ஃபேக்கு கல்யாணம். நிலா இந்த கல்யாணத்தை கல்யாணமாவா கன்சிடர் பண்றாங்க? கேட்டு சொல்லுண்ணே. சரி வாண்ணே. காயத்ரிய பார்த்து இவங்க தான் என்னோட ஒய்ஃப்னு காட்டுவோம், இவங்க வருவாங்களான்னு கேளுன்னு நிலாவுக்கு செக்கு வைக்கிறாரு சோழன். எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போட நிலாவை பார்த்துக்கிட்டு இருக்க காஃபி குடிச்சிட்டு இருக்க நிலா ஸ்லோவா எழுந்திருக்கிறாங்க. எழுந்திருக்கிறவங்க சோழன் கூப்பிட்ட மாதிரி காயத்ரி வீட்டுக்கு போய் நான் தான் இவரோட ஒய்ஃபு, நீ தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உன்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு எல்லாரையும் கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்ல போறாங்களா? இல்லைன்னா நீ ஆரம்பிச்சு வச்ச பிரச்சனை நீயே பாரு, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஏன்னா நடந்தது ஃபேக் கல்யாணம் தானே உறுதியா நிக்க போறாங்களா அப்படிங்கிறத வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Have a happy Sunday.